எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜாலியாக ஸ்கூல் போயிட்டுருக்கீங்களா? அப்படியே உங்களுடைய எக்ஸ்ட்ரா டேலண்ட்டையும் டெவலப் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா? வாங்க, நம்மளுடைய சப்தஸ்வரங்கள் மியூசிக் அகாடமிக்கு வாங்க. கீபோர்டு, கிட்டாரு, வாய்ப்பாட்டு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சிறந்த முறையில், எளிமையான முறையில் எழுதி எடுத்துக்கிட்டு இருக்கோம். முறைப்படி எக்ஸாமுக்கெல்லாம் அனுப்பி ஸ்டூடெண்ட்டுக்கு சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஆஃப் மியூசிக் exam அனுப்பிட்டுருக்குறோம். எல்லோரும் வாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, போன கிளாஸில் நம்ம கிட்டாருடைய ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்ஸ் அது என்னென்ன நோட்டுன்னு பார்த்தோம். இப்போ ரெண்டாவது ஸ்ட்ரிங்ஸு என்ன நோட்டுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், ரெண்டாவது ஸ்ட்ரிங்கு ஓப்பனில் வாசிங்கன்னா பி. அடுத்து அப்படியே ஃபஸ்ட்டு ஃப்ரெட்டு கொடுத்து அமுத்தி அமுத்தி வாசிங்கன்னா சி. அப்படியே தேர்ட் ஃப்ரெட்டு அமுத்தி வாசிங்கன்னா டி. அப்போ ஓப்பன் வந்து பி செகண்ட் ஸ்ட்ரிங்கில், அதை ஃபஸ்ட்டு ஃப்ரெட்ஸை அமுத்தினோம்னா சி, தேர்ட் ஃப்ரெட்டை அமுத்தினோம்னா டி. அப்போ செகண்ட் ஸ்ட்ரிங் பிசிடி. இது எப்படி ஃபிங்கரிங் ப்ராக்டிஸு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குரோச்செட், மினிம், செமி பிரேவ் இதில் பார்ப்போம். 4 கவுண்ட், 2 கவுண்ட், 1 கவுண்டில் எப்படி பார்க்கலாம், எப்படி ஃபிங்கரிங் பண்ணணும்னு பார்த்துங்க. இதை பாருங்கள், open B 2 3 4, C 2 3 4, D 2 3 4. அப்புறம் மறுபடியும் B 2 3 4, C 2 3 4, D 2 3 4, C 2 3 4, B 2 3 4. இப்போ அடுத்து 2 கவுண்ட் பாருங்க. B 2 B 2, C 2 C 2, D 2 D 2, C 2 C 2, B 2 3 4. அடுத்து 1 கவுண்ட் பாருங்க. B B B B, C C C C, D D D D, C C C C, B 2 3 4, B C B C D C D C B C D C D 2 3 4. இது பாருங்க, D C B C D D 2 B 2 C C D C D 2 3 4 C 2 D 2 B 2 D 2 C C C B C D B C D 2. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங், செகண்ட் ஸ்ட்ரிங். இப்போ என்ன நம்ம செகண்ட் ஸ்ட்ரிங்கை பற்றி பார்த்துருக்குறோம். எப்படி நம்ம எளிமையாக இருக்கும். எல்லோரும் மியூசிக்கில் உங்களுக்கு ஆர்வம் மட்டும் இருந்தால் மட்டும் வாங்க, கற்றுக் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. நிறைவா நல்ல முறையாக கற்று நல்லா பெரிய எதிர்காலத்தில் பெரிய மியூசிஷியனாக வர்றதுக்கும் இசையில் நீங்கள் சாதிக்கிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஆர்வத்தோடு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து உறுதி கொடுக்குறேன். வாழ்த்துக்கள் ஸ்டூடெண்ட், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த கிளாஸில் பார்க்கலாமா? Thank you.